கடம்பூர் மலைப்பகுதியில் எடுத்த ஃபோட்டோங்க இது. மழை நல்லா பெஞ்சிட்ருக்கு. ரோட்லேயே கிட்டத்தட்ட ஒம்பது இடத்துல ஃபால்ஸில் தண்ணி போயிட்டுருக்குங்க. ரோட்டுக்கு மேலே போயிட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் தெளிவாக போட்டிருப்பேன். அதேமாதிரி இந்த பைக்கில் போகிறவங்க ரொம்ப சேஃப்டியாக போகணும். ஏன்னா காரில் போகிறவங்க பிரச்சனை இல்லை, ஆனால் பைக்கில் போகிறவங்க என்னென்னா ஃபாஸ்ட்டாக போய் திரும்புகிறாங்க. திரும்பும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த மழை பேஞ்சு ரொம்ப நைஸான மண்ணெல்லாம் இருக்கும். நீங்கள் அந்த ரோட்டில் பார்க்கும்போது தெரியும், ரொம்ப மண் ரொம்ப நைஸாக சேறு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? இது என்ன ஆகுதுன்னா, பைக்கில் போகிறவங்கள வழுக்கி விட்டுருதுங்க. நான் போக போயிட்டு வரும்போதே ரெண்டு பேர் விழுந்துட்டாங்க. போகும்போது ஒரு தம்பி விழுந்துட்டார், வரும்போது ஒரு பெரியவர் ஒருத்தர் விழுந்துட்டார். ஸோ பைக்கில் டேர்ன் பண்ணும்போது பார்த்து போங்க. நிறைய இடத்துல ஸ்லைடிங் ஆகிருக்கு, ரோடு கீழே அப்படி போயிருச்சுங்க. பார்த்து போங்க, சேஃப்டியாக போங்க. நான் தோட்டத்துக்கு போய் பார்க்கலான்ட்டு போகும்போது தான் இந்த சம்பவங்கள்லாம் பார்த்தேன். ஸோ பார்த்து போங்க, கடம்பூர் போகிறவங்க மெதுவாக போய்.